எங்கு பார்த்தாலும் நான் சொல்கின்ற அறிவுரை ஒன்று, என்னை பற்றியது. வகுப்பு ஒன்றிலிருந்து எங்கெல்லாம் படித்துக் கொண்டிருந்தேனோ, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி, இறையியல், தத்துவ எல்லா இடங்களிலும் நான் சிறப்பாக முதல் மாணவனாக படித்து கொண்டு முதல் பரிசை கடைசி வரை எல்லா இடங்களிலும் நான் தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட். இந்த ஆண்டு இந்த ஆண்டு பத்து பன்னிரண்டு வகுப்புகளில் முதல் மதிப்பெண் எடுக்கின்ற பிள்ளைகளுக்கு உங்கள் தாளாளர் வழியாக நான் ஏதாவது உதவி செய்வேன். ஏதாவது என்று சொல்வதை விட இப்பொழுதே சொல்லலாமா Benedict father? Better. What you what you would like me to do? Tell me, no problem. Benedict father, what can I do?
For tenth and eleventh.
Ah, tenth and twelfth.
Twelfth. ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர்.
Ah, சரி,
ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட் மார்க் இல்லையா?
போதுமா?
Gift of.
ஓகேயா? Okay, let me give you a big gift. Let me give you a big gift.
அவர் அவருக்கு சொல்லுவார்.
Twelfth படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்களுக்கு, டுவெல்த் ஹெட்மாஸ்டர் சொல்றாரு, டுவெல்த்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளைங்களுக்கு I will give you the gift of five thousand rupees. Okay? டென்த்ல first rank எடுக்கிற பிள்ளைங்களுக்கு five thousand. Okay, I will give two five thousand. Ten டென்த்லையும் டுவெல்த்லையும் உங்க ஸ்கூல்ல மற்றவங்கள்ட்ட எல்லாம் இன்னும் நிறைய பரிசு வாங்கலாம். From my side I will give you five thousand each முதல் மதிப்பெண் எடுப்பவர்களுக்கு. ஓகே, இப்பொழுது
மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க என்ன
இப்பொழுதே நான் கொடுத்து விட்டு சென்று விடுகிறேன்.
உங்களை இல்ல, மாணவர்களை சொல்லுகிறேன்.
ஆ பிள்ளை, ஆ வெரி குட். மாணவ பிள்ளைகள் யார் என்று மறந்துடாது என்று சாமி சொல்றாங்க, கவனிச்சுக்கோங்க.
மாணவர்.
அதை அந்த இலக்கை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஓகே, கிறிஸ்துமஸ் செய்தியாக இரண்டு, ஒன்று மகிழ்ச்சி, இன்னொன்று பகிர்வு. புரியுதா? நல்லா கவனிங்க. கிறிஸ்துமஸ் மகி செய்தியாக இரண்டு செய்திகள், ஒன்று மகிழ்ச்சி, இன்னொன்று பகிர்வு. ஒவ்வொரு மனிதனுடைய செயலின் அடிப்படை இலக்காக இருப்பது மகிழ்ச்சி. நம்ம எந்த செயலை செய்தாலும் கடைசி இலக்காக இருப்பது மகிழ்ச்சி. நம்ம மகிழ்ந்திருக்கணும்னா அதை செய்யறோம். எதை செய்தாலும் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. மகிழ்ச்சி இன்னும் இரட்டிப்பாகிறது.
எப்பொழுது பிறருக்காக நாம் பிறருக்காக இருப்பதை பகிர்ந்து கொடுக்கும் போது. எனவேதான் மகிழ்ச்சியும் பகிர்வும் என்று சொன்னேன். ரெண்டுக்கு ரெண்டு சின்ன ஒரு நிகழ்வுகளை சொல்கின்றேன், அதன் பிறகு முடித்து விடுகிறேன். கவனிங்க நல்லா, ரெண்டே நிகழ்வு, அருமையான ரெண்டு கதை தான். கதை இல்லை, உங்களை மாதிரி பிள்ளைங்க நடந்தது. ஒரு ஊர்ல பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு குருமானவனாக போகணும்னு சொல்லி ஒருவர் வந்து சாமியார்கிட்ட சொல்லிட்டு போய் குருவாக படிக்க போகிறார். பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து பத்து வருடம் படிக்கணும் சாமியார் ஆகிறதுக்கு. அப்ப இந்த பத்து வருடமும் ஒவ்வொரு ஆண்டும் விடுமுறைக்கு ஊருக்கு வரும்போது ஒரு மாசம் வீட்டில தான் இருப்பார், அங்கங்கே போக மாட்டார் அவர். அந்த நேரத்துல அந்த ஊர்ல உள்ள பையங்க பிள்ளைங்க எல்லாருமே வந்து பிரதர் பிரதர் சொல்லி அவரோட விளையாடுறது, ஜாலியா ஜோக் அடிக்கிறது, ஓட்டம் போடுறது, ஆட்டம் போடுறது, நல்ல ஃப்ரெண்ட், எப்படா பிரதர் வருவாரு அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. ஒன்பது வருடம் முடிந்துருச்சு. ஒன்பது வருஷம் இவருக்கு நிறைய பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் ஊர்ல. பத்தாவது வருஷம் ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல லீவுக்கு வர்றாரு. அந்த நேரத்துல எல்லாரும் ஒரு ஒரு திங்கள் கிழமை எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, பக்கத்துல ஊர்ல உள்ள பள்ளிக்கூடத்துக்கு. ஒரே ஒரு பையன் மட்டும் வீட்டுல இருக்கான். அவனுக்கு வயது நாலு. அவனுடைய பேரு சீனு. அவனுடைய பேர் என்ன? சத்தமா சொல்லுங்க, சீனு. அவன் காலையில எட்டு மணிக்கு ஏழரைக்கே ஓடி வந்துட்டான் பிரதர் வீட்டுக்கு. பிரதர் பிரதர்னு, என்னடா நீ பள்ளிக்கூடத்துக்கு போகலையா? நான் போகல, நான் இன்னும் சேரல, அடுத்த வருஷம் தான் ஒன்னாம் கிளாஸ் போறேன். ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு, சீனு சாப்பிட்டுட்டியாடா? இல்ல பிரதர். போய் சாப்பிட்டு வாடா, வீட்டுல போய் சாப்பிட்டு வாடா அப்படின்னு சொல்றாரு. சரி பிரதர், கொஞ்ச நேரம் நில்டா, என்ன சாப்பிட போற? ஆப்பம் சாப்பிட போறேன். எத்தனை ஆப்பம் சாப்பிட போற? ரெண்டு ஆப்பம் சாப்பிட போறேன். எனக்கு என்னடா கொண்டு வருவ? ஆப்பம் கொண்டு வருவா? இல்லைடா, எனக்கு பிடிக்காதுடா ஆப்பம், தோசை வேணும்டா. உங்க வீட்டுல இருந்து தோசை கொண்டு வரியா? இல்ல முடியாது. இல்லைடா, எனக்கு தோசை தான்டா வேணும், நாலு தோசை வேணும்டா, கொண்டுட்டு வரியாடா? முடியாது. ஆப்பம் தர்றேன், ரெண்டு ஆப்பம் தர்றேன். சரி நாலு ஆப்பம் தாடா, எனக்கு பத்தாதுடா, நான் பெரிய பிள்ளைடா. இல்ல ரெண்டு ஆப்பம் தான் தருவேன் அப்படின்னு சொல்றான். இப்படியே பேசிட்டு இருந்த பிறகு சரி போய் சாப்பிட்டுட்டு வாடான்னு அனுப்பி விடுறாரு. இவன் வீட்டுக்கு போனவன் கொஞ்ச நேரத்துல உடனே ஒரு தட்டுல ரெண்டு ஆப்பத்தை கொண்டுட்டு ஓடியாரான் பிரதர் வீட்டுக்கு. என்னடா ரெண்டு ஆப்பம் உங்களுக்கு தர்றேன்னு சொன்னல? டேய் எனக்கு ஆப்பம் வேண்டாம்டா, பிடிக்காதுடா, போயிட்டு நாலு தோசை கொண்டாடா அவங்க அம்மாட்ட போய் சொல்லி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அங்கேன்னு சத்தம் போடுறாங்க. சீனு சீனுன்னு சத்தம் போட்டுட்டு வர்றாங்க. உடனே பிரதர் வெளியே வந்து, என்னம்மா உங்க மகன் சீனு தானே தேடுறிய, இந்த தான் இருக்கிறான் அப்படின்னு வெளியில கூட்டிட்டு வந்துட்டு அவங்களோட பேசிட்டு இருக்கிறாரு. என்னம்மா இன்னைக்கு உங்க வீட்டுல ஆப்பம் சுட்டியலா?
இல்ல பிரதர். என்ன இல்லைங்கிறிய, இவன் வந்து ரெண்டு ஆப்பம் கொண்டாந்துருக்கிறான், என்னட்ட சாப்பிட சொல்றான், என்னம்மா அப்படின்னு கேட்கிறாங்க. நான் வயலுக்கு போயிட்டேன் காலையில. போறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு இவன் வர்றதுக்கு முன்னாடி இவன்கிட்ட சொன்னேன், இந்த இந்த தெருவுல கடைசியில ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி இருக்குல்ல, அங்க போய் ரெண்டு ஆப்பம் வாங்கி நீ சாப்பிட்றா, அதான்டா உனக்கு காலை சாப்பாடு. கடைக்காரங்கள்ட்ட நான் சொல்லிட்டு போறேன்டா, மறந்துடாம போய் ரெண்டு ஆப்பம் வாங்கி நீ சாப்பிடணும்டான்னு சொல்லிட்டு போனேன். அதான் போய் அந்த ரெண்டு ஆப்பத்தையும் வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிறான். அவனுக்கு அவங்க அம்மா சொன்னது கடையில ரெண்டு ஆப்பத்தை தான் வாங்க சொன்னாங்க. அதனாலதான் பிரதர்கிட்ட சொல்லிட்டே இருக்கிறான், நான் வேற கொண்டாட முடியாது, ஆப்பந்தான் கொண்டாட முடியும். எத்தனை கொண்டு வர முடியும்? ரெண்டு ஆப்பந்தான் கொண்டாட முடியும். நீங்க என்ன என்ன செய்வீங்க? அம்மா சொன்னபடி ரெண்டு வாங்கிட்டு இன்னொரு நாலு தோசையை வாங்கிட்டு வந்து கொடுப்போம், அல்லது ஆப்பத்துக்கு பதிலா அந்த தோசையை வாங்கிட்டு வருவோம். அப்ப இந்த ரெண்டு ஆப்பத்தையே அம்மா இவனுக்கு வாங்கிக்கிற சொன்னாங்க. இவன் வாங்கி சாப்பிடாம இவனுடைய ஃப்ரெண்டு அந்த பிரதர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து, பிரதர் நீங்க சாப்பிடுங்க பிரதர் அப்படின்னு சொல்லி கொடுக்கின்றான். அவனுக்கு மகிழ்ச்சியா மகிழ்ச்சி இல்லையா? யாருக்கு மகிழ்ச்சி? சீனுவுக்கு மகிழ்ச்சி. நம்ம சாப்பிடாட்டினாலும் பரவாயில்ல, நம்ம ஃப்ரெண்டு பிரதர் சாப்பிடுன்னு சொல்லி அவன்கிட்ட இருந்த ரெண்டு ஆப்பத்தையே கொண்டுட்டு வந்து பிரதர்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்றான். இதை பார்த்த அந்த பிரதருக்கு இன்னும் அளவிட முடியாத மட்டற்ற மகிழ்ச்சி. நமக்காக இந்த பையன் பாருப்பா, அவங்க அம்மா கொடுத்ததை சாப்பிடாம எனக்கிட்ட கொண்டாந்து கொடுக்கறான் அப்படின்னு சொல்லி அந்த பிரதர் மகிழ்ச்சி. அதை விட மகிழ்ச்சி அந்த அம்மாவுக்கு, நம்ம மகன் இவ்வளோ ரொம்ப நல்ல பையனா இருக்கானே, அவனுக்கு வாங்கி சாப்பிட சொன்னதை அவருடைய நண்பன் பிரதருக்கு கொண்டு போய் கொடுத்து நல்ல பேர் எடுத்திருக்கிறான், நான் பெத்த புள்ள அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, இதுதான் வாழ்க்கையில் முக்கியமானது. நீங்களும் நானும் எல்லோரும் மகிழ்ந்திருக்க வேண்டும். எப்படி சீனுவை போல இருந்தால், சீனுவிடம் இருந்த அந்த மனநிலை, நான் இருப்பதை முழுமையாக கூட தியாகம் செய்து நான் பிறருக்கு கொடுப்பேன். இங்கே வாசித்தது முன் முன்னுரையில், தொடக்க உரையில், வரவேற்புரையில் நினைக்கிறேன். இந்த இயேசுவினுடைய பிறப்பை பற்றி சொல்லும் போது கடவுளே மனிதனாக பிறக்கின்றார் நம்மை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக, இயேசுவினுடைய பிறப்பு நேரத்தில் வானதூதர் சொன்ன செய்தி என்னவென்றால், உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை அறிவிக்கின்றேன். மகிழ்ச்சி கொடுக்கின்ற செய்தி, மண்ணில் மனிதனாக கடவுள் பிறந்தார். அந்த மகிழ்ச்சி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் எல்லாவற்றையும் அந்த சீனுவை போல இருப்பது எல்லாவற்றையும் இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அப்பொழுது நம் உள்ளத்தில் மகிழ்ச்சி, மற்றவருடைய உள்ளத்திலும் மகிழ்ச்சி இருக்கும். நமக்கு தான் வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அங்கே மகிழ்ச்சி இல்லை. ஒரு சின்ன உதாரணம், ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பங்குல நான் ஒரு பங்கு சாமியாரா இருந்தேன்.